விழி கிடைக்குமா அபயக்கரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா அபயக்கரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா?
குருதேவர் சரணத்தில் இடம் கிடைக்குமா?
குருதேவர் சரணத்தில் இடம் கிடைக்குமா?
குருதேவர் சரணத்தில் இடம் கிடைக்குமா?
குருதேவர் சரணத்தில் இடம் கிடைக்குமா?
அலை மீது அலையாக துயர் வந்து சேரும்போது,
அலை மீது அலையாக துயர் வந்து சேரும் போது,
அலை மீது அலையாக துயர் வந்து சேரும்போது,
அலை மீது அலையாக துயர் வந்து சேரும் போது,
அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா?
அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா?
நீ அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா?
நீ அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா?
நங்கூரம் போல் குருதேவர் கண்விழி இருக்க,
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 சம்சார புயல் கண்டு மனம் அஞ்சுமா?
சம்சார புயல் கண்டு மனம் அஞ்சுமா?
இந்த சம்சார புயல் கண்டு மனம் அஞ்சுமா?
இந்த சம்சார புயல் கண்டு மனம் அஞ்சுமா?
நிஜமான அன்பு வைத்து எனதெல்லாம் அடியில் வைத்தால்,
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 விழியோர படகில் எமக்கிடம் கிடைக்குமா?
விழியோர படகில் எமக்கிடம் கிடைக்குமா?
உந்தன் விழியோர படகில் எமக்கிடம் கிடைக்குமா?
உந்தன் விழியோர படகில் எமக்கிடம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா அபயகரம் கிடைக்குமா?
குருதேவர் சரணத்தில் இடம் கிடைக்குமா கோட்டி ஜென்மம் நான் எடுப்பேன் குருதேவர் துணை இருக்க.
கோட்டி ஜென்மம் நான் எடுப்பேன் குருதேவர்
துணை இருக்க. கோட்டி ஜென்மம் நான் எடுப்பேன் குருதேவர் துணை இருக்க.
கோட்டி ஜென்மம் நான் எடுப்பேன் குருதேவர்
துணை இருக்க. தேடி வந்து உனக்காக எனையாக்குவேன்.
தேடி வந்து உனக்காக எனையாக்குவேன்.
நான் தேடி வந்து உனக்காக எனையாக்குவேன்.
நான் தேடி வந்து உனக்காக எனையாக்குவேன்.
நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சேரும் போது.
நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சேரும் போது.
நான் நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சேரும் போது.
நான் நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சேரும் போது.
நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா?
நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா?
உன்னை நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா?
உன்னை நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா? குருதேவர் சரணத்தில் இடம் கிடைக்குமா? குருதேவர் சரணத்தில் இடம் கிடைக்குமா?